हो गया।
Hi, welcome back to Rajan's tutorial learn Hindi through Tamil. இன்னைக்கு வந்து part number one twenty seven பார்க்க போகிறோம்.
ये तो अच्छा वाला मेरा नहीं।
மே நாகராஜன் ஆர்பிபி ஹிந்தி பண்டிட் ஆகும். இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளான அஞ்சு சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, என்ன தனியாக வீடு. அது ஹிந்தியில் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா, அகேலா சோட் தோ. அகேலா சோட் தோ அப்படின்னா வந்து தனியாக வீடு அப்படிங்கிற மீனிங்கு. அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா,
मेरा एट्टी एट।
கதவை திறந்து விடுங்க. அது ஹிந்தியில மரியாதை எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, தர்வாஜா கூலா சோட் தோ.
तेरा कितना है? मेरा एट्टी एट एट्टी एट।
தர்வாஜா கூலா சோட் தோ அப்படின்னா வந்து கதவை திறந்து விடுங்க அப்படின்னு அர்த்தம்.
नहीं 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 नहीं, मेरा नाइन्टी वन हो गया, नाइन्टी वन है वो टाइम एट्टी एट।
அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, வாங்க ஆரம்பிக்கலாம். அது ஹிந்தியில சிம்பிளா எப்படி பார்த்தீங்கன்னா, சிம்பிளா சொல்றதுக்கு சலோ ஷுரு கரே.
रात को नाइन्टी वन।
சலோ ஷுரு கரே அப்படின்னா வந்து வாங்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மீனிங்கு. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா, அமைதியா உட்காருங்க. அது ஹிந்தில எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, சுப் கர்கே பைட்டோ.
एब्सेंट तीन।
சுப் கர்கே பைட்டோ அப்படின்னா வந்து அமைதியாக உட்காருன்னு அர்த்தம். நீ இப்போ வந்து நீங்க எடுத்து நீயே எடுத்துக்கோ.
तीन एब्सेंट तीन।
அது ஹிந்தில எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, குத்து சே லேலோ. குத் சே லேலோ அப்படின்னா நீயே அதை எடுத்துக்கோங்கிற மீனிங்கு. இன்னைக்கு இந்த சென்டென்ஸ் போதும். ரிமைனிங் அப்கமிங் சென்டென்ஸ்ல பார்க்கலாம். சேனலை எப்போ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தன்யவாதம்.